அனைவருக்கும் வணக்கம். அமைச்சர் பெருமக்களுக்கும் வணிகர் சங்கத்தின் தலைவர், பொருளாளர், செயலாளர் உட்பட எல்லோருக்கும், பெருந்திரளாக இங்கே வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். கல்யாண மாலைக்கு இங்கே என்ன வேலைன்னா, நாங்கள் குடும்பங்களை ஆரம்பித்து வைக்கிறோம். வணிகர்களை தான் குடும்பங்களை லைஃபுக்கும் காப்பாத்துறீங்க. உங்களால தான் நாங்கள் வாழறோம். அதனால நாங்கள் ஆரம்பித்து வைக்கிறத வந்து நீங்கள் வழி நடத்துறீங்க, அவ்வளோதான் விஷயம். கடைசி வரைக்கும் நாங்கள் பட்டினி இல்லாமல் பார்த்துக்கிறது வணிகர்களை தான், எந்த காலத்திலும். அதனால இந்த நிகழ்ச்சியில வந்து 4 வருஷமா தொடர்ந்து 4 வருஷமா கலந்துக்கிறேன். எனக்கு கலந்துக்கணும்னு எப்படி தெரியுமா, உங்களெல்லாம் மீட் பண்ணுங்கிறதுனால தான் வரேன், வேற ஒண்ணுமே இல்லை. உங்க சங்கத்தினுடைய நல்வாழ்விற்கும் உங்களெல்லாம் பர்சனலாக பார்த்து ஒவ்வொருத்தர் வாழ்த்துக்களையும் வாங்கி மேலும் கல்யாண மாலையை சிறப்பாக நடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணத்தில் தான் வந்திருக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.